மீனராசி என்பவர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை கெட்ட பலன்களை அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதி, ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல மறையிறது நல்லது கிடையாது. இருந்தாலும் உபய ராசியில் பிறந்தவங்களுக்கு, உபய லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த லக்கண அதிபதி ராசி அதிபதி மறைந்தாலும் எந்த விதமான கெடுபலனையும் தரமாட்டாங்க. உங்கள் வாழ்க்கையில் பணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் முடக்கத்தை கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலையம், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தைகள் நல்ல முறையில் படிப்பாங்க, செய்யக்கூடிய தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும், செய்யக்கூடிய தொழிலுக்காக லோன் கிடைக்கும். இதெல்லாம் சிறப்புனாலும் கூட இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தை கையில் பிடிச்சி வச்சு பார்க்க முடியாது. வரவுக்கும் செலவுக்கும் நிகராக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சுபவரையும் சுப செலவு பண்ணி நல்ல காரியங்களை செய்ய பாருங்க. சிறப்பான வாழ்க்கை வாழ்வீங்க.